Good morning friends. TNPSC previous year maths question. ஒரு டிராக்டர் வண்டி சக்கரத்தின் ஆரம் 77 சென்டிமீட்டர் எனில் அது 35 முறை சுற்றும் போது கடக்கும் தொலைவை காண்க. இப்போ டிராக்டர் வண்டி சக்கரம் கொடுத்துருக்காங்க. சக்கரம் என்ன வடிவத்தில் இருக்கும்? வட்ட வடிவத்தில் இருக்கும். அப்போ நமக்கு வட்டம்ங்கிற கொடுக்காம தான் நமக்கு சுத்தி வளைச்சி டிராக்டர் வண்டி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு சக்கரம் வந்து இப்படி ஒரு டைம் சுத்துது, ஒரு டைம் சுத்துது. அது எத்தனை டைம் மொத்தமாக சுத்தும்? 35 டைம் இந்த மாதிரி சுத்துதான். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா சக்கரத்தோட சுற்றளவு தான். சுற்றும் போது அப்படிங்கிற சுற்றளவு தான் கண்டுபிடிக்க போறோம். வட்டத்தின் ஆரத்தோட வேல்யூ வந்து 77 சென்டிமீட்டர். வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா 2 into pi into R. அப்போ 2 இன்ட்டு பைக்கு பதிலாக 22/7, ஆருக்கு பதிலாக 77. இதை கேன்சல் பண்ணும்போது நமக்கு 2 இன்ட்டு 22 இன்ட்டு 11 பெருக்கும் போது 484. இப்போ நமக்கு சுற்றளவு கேட்கல. அதுக்கப்புறம் சுற்றும் போது 35 முறை சுற்றும் போது கடக்கும் தொலைவை காண்க. இது வந்து ஒரு முறை சுற்றும் போது தான் நமக்கு இந்த வேல்யூ வந்திருக்கு. வட்டத்தின் சுற்றளவு ஒரு டைம் தான் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ 35 முறை சுற்றும் போது நமக்கு என்ன வேல்யூ வரும்னா 484 இன்ட்டு 35. அதை பெருக்கும் போது 16,940. ஆன்சர் 16,940. Thank you.